அதனால கறியை சுட போகிறோம். சுட்டு சாப்பிட்றது தான் சூட்டுக்கறி பெருநாள் நாங்கள் சொல்லுவோம். ஹஜ்ஜு பெருநாள் வந்து சூட்டுக்கறி பெருநாள்னு சொல்லுவோம். அதுக்கு பாருங்கள், உப்பு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டாச்சு. போட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு பரட்டி கொஞ்சம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இதை வந்து அது நெருப்பில் சுடணும். அப்போ அடுப்பில் விறகு அடுப்பில் கறி இருக்கும், கறி அடுப்பில் போட்டு சுடுவோம். விறகு அடுப்பில் நெருப்பு இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை, கேஸில் தான் வச்சு சுட போகிறோம். பாருங்க, இதுக்கு பேர் தான் சூட்டுக்கறி பெருநாளுங்கிறது. நாங்கள்லாம் வந்து ஹஜ்ஜு பெருநாள் சொல்லுவோம், சூட்டுக்கறி பெருநாள். சூட்டுக்கறினா கறியை சுட்டு சாப்பிடுவோம். அதுதான் இதை சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம். செத்த ஊறட்டும், அப்புறம் சுடுவோம். இது கறி சுடுறதுக்கு பரட்டி வச்சுக்கோங்களா கறி ஈரல். இந்த பாருங்கள், இந்த எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன், சுடட்டும். அடுப்பில் சிம்மில் தான் வச்சு ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன், சுடட்டும். முதல்ல விறகு அடுப்பில் இருப்போம், இப்போ எது விறகு அடுப்பெல்லாம் பாருங்க. பாரும்மா, ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கணும்? கோடு வந்தால் தானே ஆனு.
ஆமா.
திருப்பி விடுவோம்.
அவங்க கரியானமா இவங்க தால்ச்சோறு வச்சு கரியானமா.
ஆறு.
ரிஹானா வந்து கரியானமா தனிச்சு பார்க்கணுமா?
இங்கே பாருங்க, பாதி சுற்றுருக்கு, இன்னும் சுடட்டும், இன்னும் சுடணும். பாருங்கள், கறி நல்லா சுட்டுருச்சு, எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா சுட்டுருச்சு. பாருங்கள், இதான் சூட்டுக்கறி பெருநாங்கிறது. நல்லா வெந்திருக்கு. எல்லாம் ஆள் கொஞ்சமாக சாப்பிட போகிறோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இங்கே எப்படி இருக்கு பாருங்க. இதை ஆள் கொஞ்சமாக சாப்பிட போகிறோம். இதான் சூட்டுக்கறி பெருநாள்.